இந்த கிரகங்களிலே நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவன் யார்? குரு பகவான் தான். இந்த குரு என்ன செய்வார்னா தனகாரகன்னு பேர். வியாபாரத்தை கொடுத்து அதில் பணத்தை அள்ளி கொடுப்பது. ரெண்டாவது, கல்யாணம் இல்லைன்னு சொல்லி ஏங்குகின்றவர்களெல்லாம் குருவுக்குத்தான் பூஜை பண்ணணும். ஏன்னா குரு கலத்தரகாரகன் பேர். கணவனாக இருந்தால் மனைவியையும், மனைவியாக இருந்தால் கணவனையும் கொடுக்கக்கூடிய, பெண் ஆணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் மாறி மாறி கல்யாணத்தை செய்து வைக்கிறவன் குரு. இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பிள்ளைக்கு ஏங்குற போது இவர் புத்திர காரகனாகவும் மாறுறார். அப்போ தனகாரகன், கலஸ்தரகாரகன், புத்திரகாரகன் சொல்லுவாங்க. இந்த மூணுக்குமே குரு மட்டுமே அதிபதி. இவரை எப்போ வணங்கணும்? வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலையும் மஞ்சள் பட்டு வஸ்திரம் அணிந்து அவருக்கு தேங்காய் பழம் வைத்து அர்ச்சனை செய்தால் கண்டிப்பாக இந்த மூன்றும் கிடைக்கும். ஒரு ஆளுக்கு நீங்கள் பூஜை பண்ணால் மூணும் கிடைக்கும். அப்போ எவ்வளோ வாரம் செய்யணும்? இருபத்தி ஓரு வாரம் செய்யணும். இருபத்தோரு வியாழக்கிழமை பூஜை பண்ணி முடித்தாச்சுன்னா என்னென்ன பண்ணணும்? கொண்டக்கடை மாலை, மஞ்சள் அங்கவஸ்திரம், அதுக்கப்புறம் மாலை, தேங்காய் பழ அர்ச்சனை. இது இருபத்தோரு வாரம் செய்தால் கல்யாணம் நடக்கும், புத்திரபாக்கியம் பிறக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். அடுத்து யார் இருக்கா அப்படின்னா சுக்கிரன். குருவுக்கு அடுத்து சுக்கிரன் தான் பொருளாதாரத்தை கொடுப்பான், காதலை கொடுப்பான். அதே காதலை கவுத்தி விடுறவன் அவன் தான். அவர் பேர் சுக்கராச்சாரியார்னு பேர். அடியன் அந்த பேர் தான் வச்சுக்க, ஜோதிட சுக்கராச்சாரியார். இருநூற்றி ரெண்டு சண்முகாலாஜியில் ஒவ்வொரு புதன் வியாழன் வெள்ளியில் வியாழன் வெள்ளி ஜாதகம் பார்ப்பேன். இந்த சுக்கராச்சாரியருக்கு என்ன ஒரு இது, சொன்ன சொல் பலிக்கும். அதனால தான் மகாபலி கிட்ட சுக்கராச்சாரியார் குருவாக இருந்தார். நல்லதே செய்வார். இவரை மட்டும் நீங்கள் இறுக்கி பிடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், சொத்துக்களை கணக்கில் அடங்காத சொத்துக்களை அள்ளி கொடுப்பார். அவரை நீங்கள் வெறுத்தீங்கன்னு வைங்க, அவர் மந்திரம் சொல்லலைன்னு வைங்க, நம்மளை அவர் கவுத்திடுவார். காதல் ஜெயிக்கணும்னாலும் சுக்கராச்சாரியாரை வணங்கணும். சுக்கிரன் என்ற கிரகம் தான் சுக்கராச்சாரியார். கிரகங்களிலே சுக்கிரன் இருப்பார். பிள்ளை கொடுக்குற சுக்கிலம்னு பேர் அவருக்கு, விந்து அவருக்கு அதிபதி. ரெண்டாவது காதலை கொடுப்பார். சுக்கிரன் பகையாக இருந்தால் காதலை கெடுப்பார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் ஜெயிலில் கொண்டு போட்டுருவார். இந்த மூணையும் அவர் தான் செய்வார். சுக்கிரன் பலுவாக இருந்தால் கல்யாணத்தை கொடுப்பான், காதலை கொடுப்பான், பணத்தை கொடுப்பான், பொருளாதாரத்தை கொடுப்பான். சுக்கிரன் பகையாக இருந்தால் காதலை கெடுத்துருவான், பணம் வர்றதை கெடுத்துருவான். அதே சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் ஜெயிலில் கொண்டு போட்டுருவான். காராகிரக வாசத்தை சுக்கிரன் கொடுப்பான், ஆனால் குரு கொடுக்க மாட்டான். யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணால் நேராக ஒருத்தங்கிட்ட கத்தியை கொடுத்து இவன் தான் கொலை பண்ணான்னு மாற்றி உள்ளே கொண்டு போட்டுருவாங்க. அதனால் சுக்கராச்சாரியாரை எப்போ வணங்கிக்கிட்டே இருந்தால் என்றைக்குமே பழிபாவங்களுக்கு எதுலையும் நம்ம அஞ்ச மாட்டோம். அதில் ஒரு மனிதனுக்கு வாக்கில் இருந்தால் அந்த வாக்கில் இருக்கிறதுனால அவர் சுக்கராச்சாரியார்னு பேர் வச்சுக்க, எல்லோரும் வச்சுக்கிற முடியாது. ஜோதிட சுக்கராச்சாரியார்னா அது வாயில் வந்து பழிக்கக்கூடிய ஒரு அந்த குரு. அதனால தான் ஜோதிட சுக்கராச்சாரியார் அப்படின்னு நாங்கள் வச்சுருக்கிறோம். சுக்கிரன் கொடுப்பான், உங்களுக்கு வரான். எனக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வரம் வாங்கிக்கிட்டு பொருளாதாரம் கொடுக்கணும், தட்சணை கொடுக்கணும். குரு தட்சணை இல்லாமல் எந்த பொருளும் நன்மை விளங்காது. அடுத்து கெடுக்கக்கூடியவன் சனி. ஒரு மனிதனை கெடுக்கக்கூடியவன் சனி. ஆனால் நல்லதை கொடுக்குற இடம் மூணு, எக்ஸ்ட்ரா ஒன்றை சேர்த்துக்கலாம். மூணு ஆறு ஒன்பது பதினொன்று. மறுபடியும் சொல்கிறேன், மூணாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் எந்த ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் சனி அவங்கள ஒன்றுமே பண்ண மாட்டான். இந்த இடம் முகம் மற்ற இடத்துல இருந்தான்னா கண்டிப்பாக அழிச்சிருவான். மூணு இடம் நல்ல இடம், மூணாறு பதினொன்று, அதில் ஒம்பதையும் சேர்த்துக்கணும். ஏன்னா திரிகோணஸ்தானம் வந்து அவருக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அதனால் சனி பகவான் நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கணும்? மூணில் இருக்கணும், ஆறில் இருக்கணும், ஒம்பதில் இருக்கணும், பதினொன்றில். மற்ற இடம் இருந்தால் சனியை போய் வணங்கிக்கிட்டே இருங்க. யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் போய் வணங்கி தான் ஆகணும். அடுத்தது இன்னொரு யோகத்தை தரவே படிப்பு, புதன் கிரகம். புதன் உச்சமாக இருந்தால் அவன் கல்வி ஐஏஎஸ், புதன் நீச்சமாக இருந்தால் ஏழாம் கிளாஸ். அதுலேயும் ரொம்ப நீச்ச பகை அஸ்தமனமான ஆடு மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான், வேறு ஒன்றும் செய்ய மாட்டான். ஆனால் அறிவு இருக்கும். புதன் இல்லையா, நீச்சமாக இருந்தாலும் அறிவு இருக்கும். பத்து ஆடு விற்றுட்டு வாயிலே அவன் கணக்கு சொல்லுவான். ஒரு ஆடு எட்டாயிரம், பத்து ஆடு எடுத்துக்க எண்பதாயிரத்துக்கு கழட்டு அப்படிமா. மற்றவன் என் விரலை விட்டு எண்ணிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா கால் கழட்டு போட்டு டக்கு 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 டக்குன்னு தட்டிக்கிட்டு இருப்பான். பார்க்க தான் புதன் நீச்சம் வியாபாரி. நூறு ஆடை மேய்ச்சிட்டு இருப்பான். நூறு ஆடு என்ன விலை? ஒரு ஆடு வந்து நாலாயிரம் வைங்க. நூறு ஆடு எவ்வளோ ஆச்சு? நாலு லட்ச ரூபா அசால்ட்டாக ரோட்டில் ஓட்டிக்கிட்டு போவான். இங்கே பத்தாயிரத்தை கொடுத்து கடை வைக்கிறதுக்கு அழு அழுன்னு அழுதுகிட்டு இருப்பான். அவன் சாதாரணமாக நாலு லட்சத்தை ரோட்டில் ஓட்டி ஹை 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 அப்படின்னு ஓட்டிகிட்டு போயிருப்பான். அவன் நாலு இடத்துல போகும்போது விற்றுட்டு விற்றுட்டு காசை பையில வச்சு செலவழிச்சுட்டே போயிட்டே இருப்பான். அவன் போகிறதுக்குள்ளே இருக்கிற நாற்பது ஆடு அதுவே குட்டி போட்டுரும். நானூறு ஆடு கொண்டு போகும்போது நானூற்றி நாற்பது ஆடு வந்துடும். அப்புறம் நாற்பது ஆடை விற்றா மறுபடியும் வீட்டுக்குள்ளே கொண்டு போகும்போது நானூற்றம்பது ஆடாக வரும். அவன் ஊருக்கு போகிறதுக்குள்ளே மறுபடியும் நாற்பது ஆடு பிறந்துடும். இதுதான் வாழ்க்கை அவங்களுக்கு. அடுத்து சுக்கிரன், முதல்ல குரு சுக்கிரன், அடுத்து புதன், அடுத்து சந்திரன் இருக்கார் இன்னொருத்தர். காதலையும் கொடுப்பார், காதலும் காசையும் அள்ளி கொடுப்பார். காதலும் காசும் அள்ளி கொடுக்குற யாருன்னு கேட்டால் சந்திரன் தான். சந்திரன் மட்டும் ஆட்சி உச்சத்தில் இருந்தான்னா அயோத்தி நாட்டையே நம்மக்கிட்ட கொடுத்துருவான். ராமனை வெளியே போக சொல்லிட்டு நம்மக்கிட்ட கொடுத்துருவான். அதான் தருமன் காட்டை விட்டு நாட்டை விட்டு காட்டை விட்டு விரட்டி துரியோதன அரசனை பிடிக்கணும் இருக்கான் சந்திர திசையில். துரியோதனுக்கு சந்திர திசை வந்தவொடனே அவன் காம களியாட்டத்தில் வந்து விளையாடுறான். முப்பத்தஞ்சு வருஷம் சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு வரும்போது அடி தட்டி வெட்டு குத்துல செத்தான். அடுத்து குரு திசையில் இவங்க வாங்கிட்டாங்க. யார் வாங்கிட்டா? தர்மர். அந்த முப்பத்தாறு வருஷம் நாடாண்டார். அவர் பதினாறு வருஷம் குரு திசையும் பத்தொம்பது வருஷம் சனி திசையும் வாழ்ந்துட்டு புதன் திசையில் மேலே போயிட்டாங்க.
சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு புதன் திசை அவங்களுக்கு கொடுத்தது. ஆகையினால் ஒவ்வொரு கிரகங்கள் நமக்கு மாறி மாறி கொடுக்குற போது இந்த ராகு கேது சாயா கிரகங்கள். இவன் யார் வேலை செய்யறான்னு ஒருத்தருமே அது தெரியல. ராகு கேது தான் விமான பயணம் கொடுக்குறவன். ஞாபகம் வச்சுக்க, வெளிநாடுகளில் பறந்து அவனுக்கு என்னையா காலையில் ஒரு ஃப்ளைட்டில் போகிறான், மத்தியானம் ஒரு ஃப்ளைட் போகிறான், ராத்திரி ஒரு. ராகு திசை எவனுக்கு நடக்குதோ அவன் வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பான். பொண்டாட்டி கூப்பிட்டோன்னே இப்போ ஃப்ளைட்டில் வந்துடுவான். மனைவி கூப்பிட்டு போனோடனே அங்கே முதலாளி கூப்பிட்டா உடனே ஃப்ளைட்டில் போயிடுவான். திரும்ப மாமனார் கூப்பிட்டா ஃப்ளைட்டில் வருவேன். திரும்ப போவேன், அப்பா கூப்பிட்டா வந்துடுவேன், அம்மா கூப்பிட்டா வந்துடுவேன். கடைசியில் பார்ப்பான் நாலு பேரையும் கூட்டி அங்கேயே வச்சு உட்கார வச்சு சோறு போடுவான். இன்றைக்கி வெளிநாட்டில் வேலை பார்த்தா அஞ்சு லட்சத்துக்கு குறைஞ்சி யாருக்குமே சம்பளம் இல்லை. வருஷத்துக்கு அறுபது லட்ச ரூபா ட்ரம்ப்பே அறிவிச்சிருக்கிறான். எவனால இருந்தாலும் வா, அஞ்சு லட்சம் மாதம் சம்பளம், அறுபது லட்ச ரூபா உட்காந்து திங்கலாம். இப்படியே ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்தான்னு வச்சுக்க ஆறு கோடி ரூபா கையில் வந்துடும். அதாவது எதுக்காக வாழ்க்கையில் சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுக்கு கிரகங்கள் அமையணும்னா இந்த ஜென்மத்தில் நாம் புண்ணியம் செய்தால் தான் நமக்கு பிறக்கிற குழந்தைக்கு அவன் நல்லா வைப்பான். அந்த வார்த்தையை அவர் சொல்கிறார், ஜனனீக ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. நீ என்ன விதைச்சியோ அது முளைக்கும், நீ என்ன விதைக்கிறியோ அது முளைச்சி வள வளரும். அதே போல் நீ நன்மை செய்தால் நன்மை விளையும், தீமை செய்தால் தீமை விளையும், கொடூரம் செய்தால் கொடூரம்தான் விளையும். அதனால் எந்த ஒரு மனிதனும் கொலைப்பழி ஏற்காதீங்க. நல்ல வார்த்தைகளை பெறுங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை கேளுங்கள். உங்கள் பிள்ளைகளை நல்லா வளருங்கள், நல்லா படிக்க வையுங்கள், மனைவி ஆதரியுங்கள், மனைவியை கட்டிப்பிடியுங்கள், சந்தோஷமாக இருங்கள். மனைவி கிட்ட மட்டும் வசவு எந்த பையனும் வாங்கக்கூடாது. நானாக இருந்தாலும் மனைவி கிட்ட மட்டும் கெட்ட பேர் வாங்கக்கூடாது. இவெல்லாம் ஒரு புருஷன் எனக்கு வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டார் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டான்னா நம்மளை கிழிச்சு போட்டாங்க வெளியில் மேலே இருக்கவன். மனைவியை வஞ்ச லட்சுமி ஹயக்கிரிவரே தலையை வெட்டி குதிரை தலையை வச்சது அதான். மூஞ்சு முகரக்கட்டையும் பாருன்னு லட்சுமியை சொன்னதுக்கு பிரம்மதேவன் கழுத்தையே வெட்டி எறிஞ்சிட்டான் லட்சுமி நாராயணன். அதுக்கப்புறம் லட்சுமி ஓடி போயிடுறான், அவர்கிட்ட இல்லை. திரும்ப வந்து ஒரு குதிரை முகம் கொண்டவனும் சண்டை போட்டு வீரம் வெளிப்படணும்னு தெரிஞ்சவொடனே கருங்குதிரையிலேருந்து தலையை வெட்டி கொண்டாந்து அவருக்கு வைக்கிறார். வச்சவொடனே லட்சுமி வந்து உட்காந்துடுவான். ஆக லட்சுமி ஹயக்கிரிவர்னு பேர். அதனால் மனைவியை வைத்தவனுக்கு உடனடி தண்டனை, மன்னிப்பு கேட்டவனுக்கு உடனடி வாழ்வு. ஆக வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி அடைந்த லட்சுமி ஹயக்கிரிவரை வணங்கி பிள்ளைகளுக்கு கல்வி அதிகம் கொடுத்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று உங்களை ஆசீர்வதித்து அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் போது அஷ்ட லட்சுமி குடியிருக்க ஆசீர்வதித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.